இச்சையில பத்த மாட்டே. முட்டேன் அந்த மாட்டை கிட்ட வந்து. போ போச்சே மாட்டே. போ வா ஏத்தியா. அம்மே மாளே எவதாستر பா. இங்க ஏமாம்பகுடே நோடு நாலும். ها? என் மம்மகுடா. சட் பீர் தயா பீர் எல்லாம் இல்லையா? ஏறா? வாடா. ஒத்தல பட்டு நான் கூட வாடைக்கு வந்துச்சடா. ஒத்தல பட்டு. யாரட்கா? முதலே கிளி பா. இங்க வரதுக்கு முதேத்துறதா. அம்மா கூட கட்டின்னி. ஏமதி? என்னடா வாட் நீங்க நம்ம அம்மா கட்டிண்டே இது மூணு தடவை आवाज सुनங்க கட்டக்குதுடா முண்டா ரவீந்திரன் உள்ள கேக்க வேண்டியது ஏப்படி மூணு தடப கலிஸ்தேடா சன்னேல கலக்கட்ட வந்து தக்கே ஏวนே அமங்கையலா எங்கள इसको நீங்க அம்மா 나కొక్క பாத்தி பரமதேஸ்வர තුமா ஆலங்க நம்ம பேச்சடவா நீ என்ன கேக்கற பாதம் মানে <laughs> না। <laughs>

ইতি ওচি না ইতি মা এ রমেশ না ইতি ওচি না ইতি মা কি কি কেন বলু রে আ রমেশ না

எவருக்கு <laughs> కా సంపాదక బాధో వీ తాయి ముందు కట్ట 70 లక్షలు అప్పా రాదరా నువ్వు నీ మొదలు ఏ కిటిలే উড়దంట నీ మొదలు నా సారి మునిపరాతి నీ పై ముందం చూసావా రాదరా నీ కరప చెల్లి উড়దంట మా ధర్మాపురంకి వీలవా చెల్లును ఇదర్మకి

நீடாரு <laughs> கார்டுடா সারদোরডাপয় কেডুগে সকের সকে মারডেকে ক্টলারে কেযে সকে মারারান্য়ে কেডে কেন্য়ে কের இருக்கும் இப்படே வாமிடி பண்ணிக்கலாம் தோர்த்தி மன காவல்துறையில